Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம இந்த மழை நேரத்தில் வந்து வீட்டில் இருக்கிற இந்த குடமிளகாய் வச்சு நம்ம ஒரு பஜ்ஜி செய்ய போகிறோம். பஜ்ஜி மிக்ஸ் தான் வாங்கி வச்சுருக்கேன் நான், சக்தி பஜ்ஜி மிக்ஸு. இதில் வந்து நம்ம இந்த குடமிளகாய் வச்சு ஒரு பஜ்ஜி செய்யலாம். வாங்க, இதை நம்ம எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த குடைமிளகாய் வந்து நல்லா கழுவிட்டு இதை நம்ம நல்லா கட் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம பஜ்ஜி துவச்சி போடலாம். நான் இதை இப்போ உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து கட் பண்ணி இந்த விதையெல்லாம் உள்ளே இருக்கிறதெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டேன். எடுத்துட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது போல் தான் கட் பண்ணிக்கணும் நம்ம. இது போல் எல்லாத்தையுமே நான் நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த சக்தி பஜ்ஜி மிக்ஸை வந்து நம்ம இதை மாவை கரைச்சி இப்போ சுடலாம். இது இல்லாட்டினா உங்களுக்கு வந்து நீங்கள் கடலை மாவு ஒரு கப்புனா கால் கப்பு அரிசி மாவு கலந்து அதில் காரம் உப்பு எல்லாம் போட்டு கரைச்சிட்டு நீங்கள் போட்டு எடுக்கலாம். இப்போ நம்ம இதை மாவை கரைச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம நல்லா தண்ணி விட்டு நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம கலக்கணும். தண்ணி அப்புறம் அதிகமாக ஆகிடும். நல்லா இது போல் கலக்கிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கணும். பாருங்கள், இது மாதிரி தான் நல்லா கரைச்சிக்கணும். கட்டி இல்லாமல் இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே இந்த பஜ்ஜியை போட்டு எடுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு முக்கி எடுக்கிற மாதிரி பஜ்ஜி மாவு போட்டு முக்கி எடுக்கிற மாதிரி நல்லா எண்ணெய் விட்டுக்கலாம் இந்த அளவுக்கு. இப்போ இது நல்லா காயட்டும். இப்போ நம்ம இந்த குடமிளகாவெல்லாம் ஒரு 4-5 இன்ட்டு எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதை இது போல் செஞ்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுடணும். இது போல் இந்த அளவுக்கு நம்ம போட்டு எடுத்து போட வேண்டியது தான். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம போட்டுடலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு பாருங்கள். நம்ம இதை இந்த பஜ்ஜி மாவில் துவச்சி இதை எடுத்து இதில் போட்டுடலாம். இது போல் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாவில் முக்கி எடுத்து போட்டுடலாம். இந்த மழை நேரத்துக்கு நம்ம இதை போல் செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா சுட சுட டீ டைமில் நல்லா சாப்பிட்டோம்னா நல்லா அருமையாக இருக்கும்.
இப்போ இது வேகட்டும். இப்போ இது நல்லா நம்ம திருப்பி போட்டுருக்குறோம் பாருங்கள். ஒரு பக்கம் நல்லா செவந்து வறுப்பட்டோடனே நம்ம நல்லா திருப்பி போட்டுடலாம் அந்த பஜ்ஜி. பாருங்கள், இது போல் நல்லா வெந்து மொறு மொறுன்னு ஆகணும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இன்னும் இருக்கிற இதெல்லாம் போட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த மொத்தமாகவே நம்ம போட்டு எடுத்துடலாம். யாராவது கெஸ்ட்டு வந்துட்டா கூட நம்மளுக்கிட்ட இந்த மாவும் இந்த குடமிளகாவும் இருந்துச்சுன்னா டக்குன்னு போட்டு நம்ம பஜ்ஜி செஞ்சிடலாம். அவ்வளோதான். இதே போல் நம்ம வெந்த உடனே திருப்பி போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். பாருங்கள், இந்த மொத்த மாவையும் போட்டு எடுத்தாச்சு. நல்லா எவ்வளோ மொறு மொறுன்ட்டு அருமையாக வந்திருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.